ஒருநாள் பரமதயாளுவான அகத்திய முனிவர் தென்னிந்திய நிலங்கள் வறண்டு போய்விட்டன என்பதைக் கவனித்தார். மக்கள் துன்பப்பட்டு தண்ணீருக்காக தவிக்க அவர் கடுமையான தவம் செய்து கடவுள்களை வேண்டினார். அந்த தவத்தின் பலனாக பிரம்மதேவன் ஒரு தெய்வீக ஜல நதியாகிய காவிரியை அவரது கமண்டலத்தில் நிரப்பிக் கொடுத்தார். காவிரி தேவி அழகிய பெண்மணி வடிவில் கருணை நிறைந்த முகத்துடன் கமண்டலத்தில் தங்கினார். ஆனால் காவிரி தேவி ஒரு சேவையாளர். நதியாக வெளியில் ஓடி மக்களுக்கு வாழ்க்கையை தர வேண்டும் என்ற எண்ணம் உள்ளத்தில் உண்டாயிற்று. ஒரு நாளில் அகத்திய முனிவர் தியானத்தில் இருந்தபோது காவிரி அந்த கமண்டலத்திலிருந்து தப்பித்து ஒரு சுத்தமான நதியாக பாய்ந்தார். அவள் ஓட்டம் இப்போது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருந்து ஆரம்பித்து கர்நாடகம், தமிழ்நாடு வழியாகச் சென்று அனைத்து வயல்கள், நதிநீர் திட்டங்கள், ஊர்கள், கோவில்கள் ஆகியவற்றை அழகாக மாற்றி எல்லா உயிர்களுக்கும் உயிர் கொடுக்கிறது. இதனால் மக்கள் காவிரி நதியை தெய்வமாக வழிபடுகிறார்கள். காவிரியை ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதத்தில் ஆடிப்பெருக்கு என்ற விழாவாக வழிபடுகிறார்கள். மக்கள் நதியில் குளித்து பூஜைகள் செய்கிறார்கள். காவிரி என்பது வெறும் நதி அல்ல, அது தாய் மாதிரி தன்னைத்தானே அர்ப்பணித்து உலகை உயிர்ப்பிக்கிறாள். தென்னிந்திய மக்களின் வாழ்க்கை காவிரியின் கருணையால் ஆனது. ஓம் காவிரி தாயே போற்றி.
இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோ பக்கணுமா நம்ம generalunite channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்கள்.